Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நம்முடைய அண்டை நாடான Bangladesh ல ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கலவரம், மிகப்பெரிய அது வயலன்ஸ், பெரிய வயலன்ஸ். அந்த பிரதமர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு Sheik hasina இந்தியால வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. இது என்ன காரணம் அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துருவோம் முதல்ல. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல Bangladesh வந்து சுதந்திரம் அடைந்தது. அது வந்து பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்சு தனியா Bangladesh அப்படின்னு ஒரு தனி நாடா வந்தது. பாகிஸ்தானும் Bangladesh உம் ஒன்னாதான் இருந்தது. ஸோ ரெண்டுல இருந்து பிரிஞ்சுது. பிரிஞ்சு அதுக்கு மிக முக்கியமான காரணமாக அந்த நாட்டுடைய தந்தை என்று அழைக்கப்பட்டார் Mujibur rahman. அவர் தான் முதல் பிரதமரானார். அந்த முஜிபுர் ரஹ்மானுடைய மகள் தான் Sheik hasina. அந்த Mujibur rahman என்ன ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாருன்னா, ஒரு கோட்டா சிஸ்டம், ஒரு இடஒதுக்கீடு. அதாவது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டவர்களுடைய வாரிசுகளுக்கு முப்பது பர்சன்ட் இடஒதுக்கீடு அறிவிச்சாரு. அது வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது, மூன்றாவது தலைமுறை வரை வந்துகிட்டு இருந்தது. வேலையில்லா திண்டாட்டம் அதிகமான உடனே மாணவர்கள், அந்த வேலை இல்லாதவர்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அதற்கு பணிந்து பிரதமர் Sheik hasina, அந்த முஜிபுர் ரஹ்மானோட மகள், அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த கோட்டா சிஸ்டத்தை அபாலிஷ் பண்றாங்க, அதே ஒழிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஏற்கனவே அந்த கோட்டாவை என்ஜாய் பண்ணிட்டு வந்த இந்த சுதந்திர போராட்ட வீரர்களுடைய மூன்றாம் தலைமுறை, நாலாம் தலைமுறையினர் கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்ல என்ன தீர்ப்பாகுதுன்னா, இவங்களுக்கு திருப்பி வந்து அந்த ரிசர்வேஷனை கொடுக்கணும்னு தீர்ப்பு வருது. அது வந்து உச்சபட்சமா ஐம்பத்தாறு பர்சன்ட்டுக்கு போயிடுது. ஐம்பத்தாறு பர்சன்ட் போனதுனால எல்லாரும் கோபமாகி திருப்பி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில எடுக்கிறாங்க. அதுல இருநூறு பேருக்கு மேல சாகுறாங்க. ஒரே கலவரம் நாடு ஃபுல்லா. அதுக்கப்புறம் கோர்ட்டு தலையிட்டு அது அஞ்சு பர்சன்டா குறைக்குது. ஆனாலும் கலவரம் நின்னபாடு இல்லை. ஒரு பக்கம் போராட்டக்காரர்கள், ஒரு பக்கம் அவாமி லீக் ஆளுங்கட்சியோட ஆட்கள், ரெண்டு பேரும் மோதி ஏகப்பட்ட பேர் இறந்து இந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு இதுவாகி அதனுடைய இறுதி கட்டமாக மிகப்பெரிய கலவரமாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி பெரியசா வெடிச்சு நேற்று அது மிகப்பெரிய உச்சகட்டத்துக்கு போற நேரத்துல நாட்டை விட்டு பிரதமர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவருடைய சிஸ்டரோட இந்தியால வந்து தஞ்சம் வந்திருக்காங்க. நியூ டெல்லியில வந்திருக்காங்க. அங்க வந்து ராணுவம் இப்ப அங்க ஆட்சியை வந்து கைப்பற்றிருக்கு. இன்ட்ரீமா ஒரு கவர்மெண்ட் அமைக்க போறோம் அப்படின்னு அதுக்கான பேச்சுவார்த்தையில ஈடுபடுறோம்னு அந்த அந்த ராணுவத்துடைய தலைமை அவர் வந்து சொல்லியிருக்காரு. இப்ப Sheik hasina வந்து அங்கிருந்து அமெரிக்காக்கோ லண்டனுக்கோ போக போறாங்க இந்தியால இருந்துன்னு சொல்றாங்க. ஒரு காலத்துல தேசத்தந்தை அப்படின்னு போற்றப்பட்ட Mujibur rahman முதல் பிரதமர், அவருடைய சிலையை உடைக்கிறாங்க போராட்டக்காரர்கள். ஒருவேளை அவங்களுக்கு வரலாறு தெரியாததுனாலதான் இந்த மாணவர்களை இடிக்கிறாங்களா, இல்ல இதுல வேற யாருடைய உள்ள உள்ள பூந்துட்டாங்களா, அந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் கேட்கிறாங்க. அதே நேரத்துல வந்து இந்த கோட்டா வந்து அவர்களுடைய வேலை வாய்ப்பை பாதிச்ச அந்த கோபம் தான் அப்படிங்கிறாங்க. பிரதமர் அலுவலகம், அவங்க வீடு, ஷேக் ஹசீனாவோட வீட்டுக்குள்ள பூந்து அடிச்சு உடைச்சு அங்க வந்து இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டு அங்க என்னென்ன அட்டூழியம் பண்ணணுமோ எல்லா அட்டூழியமும் பண்ணியிருக்காங்க.
கிட்டத்தட்ட இலங்கையில நடந்த மாதிரி தான். இலங்கையில இப்ப சமீபத்துல நடந்தது நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது வந்து இந்தியாவுக்கு மிகவும் கவலை அளிக்கக்கூடியது. நம்முடைய நெய்பர்ஸ் எல்லாமே அண்ட்ரஸ்டா இருந்தா அது அங்கிருந்து நிறைய பேர் தப்பிச்சு நம்ம நாட்டுக்கு வருவாங்க. அது நமக்கு பெரிய தலைவலி இவங்கனால. சோ அதை வந்து இந்தியா கூர்ந்து கவனிக்குது உன்னிப்பா. இதுதான் இந்த இந்த கோட்டா தான் இந்த பிரச்சனைகளுக்கே அடிப்படை காரணம். ஏன்னா ஒரு மிக முக்கியமான விஷயம் நம்ம பக்கத்து நாட்டுல நடக்கிறப்ப அதை பத்தி லைட்டா என்னன்னாவது நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. Twenty sixth March nineteen seventy one Bangladesh வந்து சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட்டது. எழுபத்தி ரெண்டுல Mujibur rahman பிரதமரானார். எழுபத்தஞ்சுல அவர் படுகொலை செய்யப்பட்டார். அவர் படுகொலை செய்யப்பட்ட யார் கொன்னாங்க என்ன, ஒய்சன் ஹவுஸ், அது வந்து ஒரு அந்த டிராஜடிக்கா ஒரு மர்மமாவே நீடிக்குது. அதுக்கான என்னன்னே தெரியல. அந்த மாதிரி அவருடைய முடிஞ்சது. இப்ப அவருடைய மகள் Sheik hasina நாட்டை விட்டு தப்பிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. உலக நாயகன் கமல்ஹாசன் Maniratnam நாயகனுக்கு பிறகு மீண்டும் இணையும் Thuglife திரைப்படம். அந்த Thuglife பத்தி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அந்த படத்தை இந்த வருடமே வெளியிடுவதற்கான எல்லா முயற்சிகளையும் படக்குழு இறங்கியிருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அந்த படம் வெளிவதற்கான ஒரு ஒரு கன்சிடரேஷன், ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு சொல்லி இன்சைடு நியூஸ் ஒன்னு சொல்லுது. மேபி அது டிசம்பர் இருபது வரலாம், அல்லது அடுத்த ஆண்டு ஜனவரியில கூட வரலாம். பெரும்பாலும் டிசம்பர் இருபது ரிலீஸ் பண்றதுக்கான எல்லா முயற்சிகளையும் படக்குழு இறங்கியிருக்குங்கிறது தான் இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கக்கூடிய inside news. Thangalaan audio launch நடந்தது. அதுல வந்து ரஞ்சித் பேசினாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எயிட்டி பர்சன்டேஜ் இங்க வந்து லைவ்ல தான் நாங்க டப் பண்ணியிருக்கோம். எனக்கு வந்து டப்பிங் ஸ்டுடியோ போறதே பிடிக்கல, லைவ் சவுண்டு தான் பிடிச்சிருக்கு. அதற்கு மிக முக்கியமான காரணம் விருமாண்டி. எனக்கு விருமாண்டியுடைய லைவ் சவுண்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அவர் பேசினாரு. ஆஹ் அவருக்கும் விருமாண்டி மாதிரி ஒரு படத்தை வந்து உலகநாயகன் கமலஹாசனை வச்சு மதுரை பேக்டிராப்ல, விருமாண்டின்னா அந்த கதை கிடையாது, இந்த மதுரை பேக்டிராப்ல ஒரு படம் ஒரு உலகநாயகனை வச்சு பண்ணணும்னு அவர் ஆசைப்பட்டாரு. அப்படி ஒரு படம் அமையுமா அப்படின்னு தெரியல இப்போ உள்ள நிலைமையில. ஆஹ் அது வந்து பார்ப்போம், அது அமைஞ்சா பார்ப்போம். அதே மாதிரி விக்ரம் பேசுறப்ப அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, அவரு நடிக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆகி இனிமே காலை எடுத்துடணும் அப்படின்னு ஒரு காலகட்டம், இனிமே நடக்கவே முடியாதுன்னு ஒரு காலகட்டம். அதை மீறி அவர் எப்படி இந்த அளவுக்கு வந்தாருங்கிறத வந்து ரொம்ப அழகா அவர் எடுத்து சொன்னார் அந்த Thangalaan ஆடியோல. இந்த டப்பிங் அப்படின்னு பேசுறப்ப உலகநாயகன் கமல்ஹாசனை பொறுத்தவரைய முப்பது வருஷத்துக்கு முன்னே மொபைல் டப்பிங் ஸ்டுடியோ அப்படிங்கிறத ஒண்ண பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. அது பின்னாடி பிற்பாடு இப்ப அது வந்து சாத்தியமாயிருக்கு. ஸோ அதை அமைச்சவரை வந்து பாராட்டினாராம். நான் இது வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ட்ரை பண்ணேன், இப்போ வந்து அது சாத்தியமாயிருக்கு. அங்க கிட்டத்தட்ட ஒரு அறுபது தடவைக்கு மேல வந்திருக்காராம். அவருடைய பல படங்களுடைய டப்பிங் வந்து அதுல பண்ணியிருக்காங்களாம். அந்த ஸ்டூடியோவுடைய ஓனர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. எப்படின்னா மொபைல் டப்பிங் அப்படின்னா நம்ம இருந்த இடத்துலயே பண்றது, எங்க வேணாலும் பண்ணலாம். வெளிநாட்டுல போனாலும் வெளிநாட்டுல இருந்து பண்ணலாம், எந்த ஊர்ல இருந்து வேணாலும் பண்ணலாம். அந்த இருந்த இடத்துல இருந்தே. எப்படி நம்ம மொபைல் ஏடிஎம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏடிஎம் மூவ் ஆகிட்டே இருக்கும் பஸ்ல, அது எந்த இடத்துல வேணா நிற்கும், நம்ம பணம் எடுத்துக்கலாங்கிற மாதிரி ஒரு இது இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம், அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு பிளான், அதாவது டெக்னிக்கலா அது ஒரு அட்வான்ஸ்மெண்ட் தான். அதை வந்து அவர் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே ட்ரீம் பண்ணியிருக்காரு. அது நடிகர்கள் அவுட்டோர் போனா கூட அந்த அங்கேயே பண்ணிடணும் டப்பிங்க, நம்ம தனியா இதுக்காக டப்பிங் ஸ்டுடியோ வர வேண்டாங்கிறதெல்லாம் அவருடைய இதுவா இருந்திருக்கு. ஹேராமா இருக்கட்டும், விருமாண்டியா இருக்கட்டும், லைவ் லைவ் சவுண்டு பண்ணப்பட்ட படங்கள். மஞ்சுமல் பாய்ஸ்ல கண்மணி அன்போடு காதலன் அந்த பாடலை பயன்படுத்தியிருப்பாங்க குணா படத்துல இருந்து. அது அந்த படத்தோட வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமா இருந்தது, உறுதுணையா இருந்தது. அது தொடர்பாக இசைஞானி இளையராஜா ஒரு வழக்கு போட்டிருந்தாரு. அந்த வழக்குடைய தீர்ப்பு வந்திருக்கு. வென்றார் இளையராஜா, பணிந்தது மஞ்சுமல் பாய்ஸ் குழு, இழப்பீடு வழங்க ஒப்பந்தம். இசையமைப்பாளர் இளையராஜாவிற்கு மஞ்சுமல் பாய்ஸ் படக்குழுவினர் இடையில் நடந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு. இளையராஜாவிற்கு இழப்பீடாக ரூ அறுபது லட்சம் கொடுக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. விஷயமே புரியாம, காப்பி ரைட்ஸ் அப்படின்னா என்னன்னே தெரியாம இசைஞானி இளையராஜாவை வசைபாடி அவதூறா பேசிய அந்த ஆன்லைன்ல வந்து முகம் தெரியாத ஆட்களுக்கு வந்து ஒரு சரியான கொட்டு கிடைச்சிருக்கு. இளையராஜாவுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது ஒருத்தருடைய இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியை இன்னொருத்தர் வந்து அனுமதி இல்லாமல் பயன்படுத்துவதுங்கிறது அராஜகம். இது வந்து காப்பி ரைட்ஸை பத்தி தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே புரியும். ஸோ அது அதன்படி நியாயமான தீர்ப்பு இளையராஜாக்கு சாதகமா வந்திருக்கு. அதன்படி அறுபது லட்சம் ரூபாய் இழப்பீடா தர மஞ்சுமல் பாய்ஸ் படக்குழு ஒத்துக்கிட்டு இருக்காங்க.